Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi. Sevvai Peayrchi இந்த முறை ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்த போது ஆல்மோஸ்ட் நிறைய ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். Sevvai Peayrchi எப்ப நடக்குது அப்படின்னா டிசம்பர் 7, 2025 தனுசுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி அமர்றாரு. ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் அங்க இருப்பார். அப்ராக்சிமேட்லி 40 நாள் நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது கூடவே வந்து பாருங்க, புதன் பகவான் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாயோட வந்து இணையறாரு தனுசு வீட்டுல. இணைஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயோடவே டிராவல் பண்ணுவாரு. இந்த செவ்வாயும் புதனும் கன்ஜங்ஷன் இது வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்கள் இருப்பாங்க. ஆக இந்த 18 நாட்களுக்கு மட்டும் என்ன விதமான பலன்கள், அதே மாதிரி செவ்வாய் மட்டும் தனிச்சு அந்த நாட்களுக்கு என்ன விதமான பலன்கள் அப்படின்றது ரெண்டு பகுதியா நாங்க சொல்ல போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் வருது பாத்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் புதன் இணைவு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பிற்பகுதியில பார்க்கலாம். முற்பகுதி, அந்த முற்பகுதியில வந்து பாருங்க, செவ்வாய் மட்டும் தனிச்சு தனுசு வீட்டுல இருக்காரு. அந்த செவ்வாய் மட்டும் தனிச்சு தனுசு வீட்டுல இருக்கிறது. தனுசு உங்களுக்கு அஷ்டமஸ்தானம், எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? ஆயுஷ், நம்மளோட ஆயுஷ், நம்மளோட ஆயுள் எத்தனை அப்படின்றது, மறைக்கப்பட்ட விஷயங்கள், திடீர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய இன்ஸ்டன்ஸ், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குறிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னா எட்டாம் பாவம். புரியுதுங்களா? அந்த எட்டாம் பாவத்துல செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசி என்பர்கள் உங்களுக்கு 12 மற்றும் 7க்கு அதிபன். 12 அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அதே மாதிரி ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது செவ்வாய் 8ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. இந்த 40 நாளுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷபம் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நிறைய நல்லது நடக்கிறதுக்கு வந்திருக்கு, நிறைய நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. சனியே நம்மளுக்கு நல்லது செய்ய போறார். இருந்தாலும் செவ்வாய் வந்து பாருங்க, கண்டிப்பா some sort of health related complications ஏற்படுத்துவார். டூ வீலர்ல போகிறது தயவு செஞ்சு வேண்டாம். டூ வீலர்ல நம்ம போறோம் அப்படின்னா கூட ஓட்டிட்டு போறவங்க பெருசா அடிபடாது. நம்ம பின்னாடி உட்கார்ந்தாலும் உழுந்து எழுந்து ஏதாவது எலும்பு ஏதாவது ப்ராப்ளம் அப்படி வரத்துக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் மருத்துவ செலவு பண்றதுக்கு, ஒரு சர்ஜரி பண்றதுக்கு அப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆக டூ வீலர்ல போறது வேண்டாம், ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஸ்பீடா போறது வேண்டாம். மேக்சிமம் காரு இல்லைன்னா ஆட்டோ இல்ல கேப் எடுத்துக்கோங்க. இதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான உணவு முறை, ப்ராப்பரான வைத்தியங்கள் அப்படின்றது பண்ணிக்கோங்க. இந்த 8 செவ்வாய் என்ன பண்ணுவோம், இதை ஏற்படுத்துவோம். அதாவது ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ்னால மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரி செலவு, அதே மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. கவனம் தேவை, சரிங்களா? அதுக்கடுத்து அதான் முதல்ல கவனம் தேவைன்னா நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நிம்மதியா இருக்க பாருங்க. அதே மாதிரி இவன் 7க்கும் அதிபன் அப்படின்றதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களோட லைஃப் பார்ட்னரோட சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், மனமுட்டம். ஆல்ரெடி ரிஷபத்துக்கு வந்து பாருங்க பெருசா லைஃப் பார்ட்னர்லாம் சூப்பர் டூப்பரா அமையறது இல்லைங்க. நான் பார்த்து என்னோட 16 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், ரிஷபம் 100 கிளைண்ட் வராங்க அப்படின்னா அதுல 99 கிளைண்ட் வந்து அம்மா உங்களுக்கு பிரச்சனை, எல்லா ஜோதிடத்துல எல்லாத்தையும் நாங்க சொல்லி முடிச்சோடனே நீங்க சொன்னது கரெக்ட் மேடம், எங்க பார்ட்னர் தான் எங்களுக்கு பிரச்சனை, நிறைய பேர் சொல்ற வார்த்தை இது. ஆக இந்த 16 இயர்ஸ் வந்து அனுபவத்துல நான் சொல்றேன், ரிஷபத்துக்கு பெருசா லைஃப் பார்ட்னர் அமையறது இல்லை, ரிஷபத்துக்கு பெருசா சொந்த பந்தங்கள் அமையறது இல்லை. இருந்தாலும் ரிஷபம் வந்து பாருங்க சூப்பரா வாழணும்னு ஆசைப்படுவாங்க, சூப்பரா வாழ்வாங்க. அந்த வாழறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அவங்க சாதிக்க பிறந்தவங்க. ஆக வாழ்க்கையில நம்ம சாதிக்க பிறந்தவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இந்த காலகட்டம் கணவரோட, ரிஷபராசி பெண்களா இருக்கீங்கன்னா கணவரோட ஒரு விதமான மனம் முட்டம், ஆல்ரெடி லைட்டா அப்படியே தான் ஒரு காம்ப்ரமைஸான லைஃப் தான். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் துக்கலா இருக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது. ஆஸ் யூஷுவல் நீங்க அமைதியா போயிடுவீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைதியா போயிடுங்க. ஆஸ் யூஷுவல் நீங்க பெருசா எதுவும் எதிர்பார்க்க மாட்டீங்க, அதே மாதிரி எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். Rishabam always givers not takers. எல்லாத்துலயும் அன்பு, பாசம், நேசம், காசு எதுவா இருந்தாலும் நம்ம கொடுக்குறவங்க, வாங்குறவங்க கிடையாது. ஆக அந்த பாலிசி எப்பயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நீங்க பெருசா வந்து உங்களோட லைஃப் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க, வெளியே தெரியாம பாத்துக்கோங்க, புரியுதுங்க? அவங்க கிட்டயும் நீங்க பெருசா அன்பு பாசம் எதிர்பார்ப்பீங்க, அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஐயோ நீ என்ன, உனக்காக நான் எவ்வளவு செஞ்சேன், கடன் வாங்கி செஞ்ச, அது பண்ண இது பண்ண, என்னோட நகையெல்லாம் வித்த, நீ என் மேல பாசமா இல்லாம இன்னொரு லேடியோட போறே அப்படின்ற சண்டெல்லாம் வேண்டாம், அவ்வளவுதான், விட்டுட்டு போயிடுங்க. அதே மாதிரி பாருங்க, பின்னாடி இப்ப புதனும் வந்து இணையிறாரு. புதன் வந்து பாத்தீங்கன்னா 2 மற்றும் 5க்கு அதிபன், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இந்த ஒரு விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு லைஃப்ல வந்து ஒரு திடீர் விதமான ஒரு சவால்களை நம்ம சந்திக்கிற மாதிரி ஏற்படும். உறவுகள்ல சிக்கல், ஆல்ரெடி அது அப்படிதான் இருக்குங்க, கரெக்ட் தான். உறவுகள்ல சிக்கல்கள் அப்படின்றது ஏற்படும். ஒரு விதமான மன உளைச்சல், ஒரு சிலருக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதுவும் வர்றது உண்டு. இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பிளஸ்ஸா என்ன சொல்லலாம் அப்படின்னா, என்னோட hidden secrecies, hidden relationship secrecies வெளியே தெரிஞ்சிச்சு. நான் ஒரு பெரிய விஷயத்துல ட்ராப் ஆனேன், ஆனா என்னோட புத்திசாலித்தனத்தால நான் ஓவர் கம் பண்ணிட்டேன், நான் அதுல இருந்து மீண்டு வந்துட்டேன். இப்படி ஒரு பிளஸ்ஸும் இருக்கு, நான் முன்ன சொன்ன மாதிரி மைனஸும் இருக்கு. ஆக இந்த பிளானட்ஸ் வந்து பிளஸ்ஸும் கொடுப்பாங்க, மைனஸும் கொடுப்பாங்க. அது ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டா வந்து சொல்லியிருக்கேன், உங்க டைமை வேஸ்ட் பண்ணாத. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கான்ஷியஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து பெருசா நம்மளுக்கு எந்த என்ட்ரன்ஸும் கொடுக்க மாட்டான். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செவ்வாய் புதன் இணைவு தனுசுல அதுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா எங்க சுய ஜாதகத்திலயும் நாங்க இந்த இணைவு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணம் இருக்கும். கல்யாணம், ரெண்டாவது திருமணம், ஹிடன் ரிலேஷன்ஷிப், குழந்தை பாக்கியம், சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.